நாடாளுமன்ற பாதுகாப்பு குறைபாடு குறித்து உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா வலியுறுத்தியுள்ளார். சென்னை அமைந்தகரையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தூய்மை பணியாளர்களுக்கு ஜவாஹிருல்லா நிவாரணப் பொருட்களை வழங்கினார். அப்போது பேசிய அவர், பாஜக அரசு பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாமல் புதிய நாடாளுமன்றத்தை கட்டியுள்ளதாக தெரிவித்தார். நாடாளுமன்றத்திற்கே பாதுகாப்பு அளிக்க முடியாத பாஜக அரசு மக்களை எப்படி பாதுகாக்கும் என்றும் ஜவாஹிருல்லா கேள்வி எழுப்பியுள்ளார்.
நம்முடைய நாடாளுமன்றத்தில் இருவர் பார்வையாளர் மாடத்திலிருந்து மக்களவைக்குள்ளே குதித்து ஒரு வகையான புகை மூட்டத்தை செய்திருக்கக்கூடிய நடவடிக்கை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த இருவர்களுக்கும் உள்ளே செல்லக்கூடிய அனுமதி சீட்டை அதற்கான பரிந்துரையை செய்திருக்கக்கூடியவர் மைசூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய பாஜக உறுப்பினர் பிரதாப் சின்ஹா என்று தெரிய வருகிறது. ஆனால் திரு மோடி அவர்கள் திட்டமிட்டு பாதுகாப்பு வசதியுடன் கட்டியதாக சொல்லப்படக்கூடிய நாடாளுமன்றத்தில் பார்வையாளர் மாடத்திலிருந்து எளிலா எளிதாக குதித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமரக்கூடிய அந்த மேசைக்கு மேலே தாவி குதிக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கும்போது எந்த அளவுக்கு நாட்டில் பாதுகாப்பு மிக்க நாடாளுமன்றத்திலேயே அதை உறுதி செய்ய முடியாத மோடி அவர்கள் நாட்டு மக்களை எப்படி பாதுகாப்பார் என்ற ஒரு பெரும் கேள்வி நம் முன்னால் நிற்கின்றது. இதை சாதாரணமான ஒரு நிகழ்வாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.